வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டுக்கு தேவையான கீரை வகைகள் எங்கள் வயலில் எப்படி போட்டு எடுத்தோம், என்னென்ன கீரை வகைகள் போட்டு எடுத்தோம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். நாங்கள் எங்கள் வயலில் எந்த ஒரு ரசாயன மருந்தோ உரமோ யூஸ் பண்ணல. நாங்கள் இயற்கை முறையில் தான் வந்து இந்த கீரைகள்லாம் விளைவிச்சோம். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கீரை வகைகள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு மட்டும் அது யூஸ் ஆகும். மாடி தோட்டத்துலேயும் நீங்கள் போட்டுக்கலாம். மருந்து தெளிச்சோ இல்லை ரசாயன மருந்துகள் தெளிச்சோ உரம் போட்டு தான் கீரைலாம் வளர்க்கணுன்ட்டு இல்லை, அது இல்லாமலே கீரைகள்லாம் நல்லாவே வளரும். இந்த வீடியோவில் சொல்கிற குறிப்புகள் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்றதை நம்புகிறோம். ஃபஸ்ட்டு எந்த ஒரு விதை நீங்கள் நிலத்தில் போடுறதாலும், எந்த ஒரு காய்கறிகள் நீங்கள் விளைவிக்கணும்னு நினச்சாலும் அந்த மண் ஃபஸ்ட்டு சத்தாக இருக்குதான்றதான் பார்க்கணும். மண்புழு தான் விவசாயிகளின் நண்பன் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நீங்கள் எங்கே விதை போடுறீங்களோ அந்த மண்ணை எடுத்து நோண்டி பார்த்தீங்கன்னா அதில் மண்புழு வந்துச்சுன்னா அந்த மண் வந்து சத்தான மண்ணுன்னு நீங்கள் நம்பலாம். மண்புழுவை ஃபஸ்ட்டு உங்கள் வயலில் எப்படி கொண்டு வர்றதுன்னா, நம்ம மக்கிற மாதிரி உள்ள பொருட்கள், இலைகள், நல்லா காஞ்ச இலைகள் அதெல்லாம் போட்டு மக்க விட்டாலே அங்கே வந்து மண்புழுக்கள் வந்து அதை சாப்பிட்றதுக்காக வரும். மண்புழுக்களோட இலைத்தழைகளோட அந்த எரு எல்லாம் நீங்கள் போடும்போது அந்த மண்புழு வந்து அதை சாப்பிட்டுட்டு அதோட கழிவு தான் வந்து மண்ணுக்கு நல்ல உரமே. மண்புழு வந்து மண்ணை லூஸ் பண்ணுறதுனால மழைநீர் வரும்போதும் பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளார வந்து நீர் நல்லா போக முடியுது. அந்த நீரில் இருக்கிற சத்தம் அந்த செடிகளுக்கு போகுது. நாங்கள் கீரை போடணுன்னு நினச்ச இடம் வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சு. அதனால் அந்த இடத்த ஃபஸ்ட்டு செட் பண்ணோம். போதுமான மழை இல்லாத காரணத்தினால அந்த இடம்லாம் விரிசல் விட்டுருந்துச்சு. அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா அந்த இடத்த செட் பண்ணுறதுக்காக அந்த இடம் ஃபுல்லாக இப்போ தண்ணி பாய்ச்சிட்ருக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஏற்கனவே நாங்கள் தக்க பூண்டு சணப்பு எல்லாம் போட்டிருந்தோம். அது எதுக்காகனா மண் வளத்தை அதிகரிக்கிறதுக்காக அதெல்லாம் போட்டிருந்தோம். அந்த தக்க சணப்பெல்லாம் வெட்டி போட்டு அது மண்ணெல்லாம் மக்கி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து தண்ணி வந்து எடுத்து விட்ருக்குறோம். தண்ணி எடுத்து விட்டு கொஞ்ச நேரத்தில் எல்லா தண்ணியும் நல்லா மண்ணில் உறிஞ்சிருச்சு. 2 நாள் அப்படியே செட் ஆகட்டும்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அதில் முளைச்சிருக்கிற களை செடிகள், வேண்டாத செடிகள் எடுக்கிறதுக்காக இந்த மிஷின் வச்சு ஒரு உழவு ஓட்டினோம். அது என்ன பண்ணுதுன்னா அந்த சின்ன சின்ன புல்லெல்லாம் வந்து அதை அப்படியே எடுத்து விட்டுருது. இது சின்ன இடத்துல தான் நாங்கள் கீரை போட போகிறதுனால இந்த மிஷின் வச்சு நாங்கள் உழவு ஓட்டிட்டோம். இது என்ன பண்ணுதுன்னா மண்ணை அப்படியே கீழேருந்து மேலே கிளறி விட்ட மாதிரியும் இருக்குது. அதே நேரத்தில் வேண்டாத செடிகளையும் களைஞ்சி எடுத்துருது. அடுத்து நாங்கள் என்ன பண்ணோன்னா இந்த கீரை போடுறதுக்காக எருலாம் கொட்டி இந்த மாதிரி பெட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சோம். இதை வந்து மேட்டு பாத்தின்னு சொல்லுவாங்க. இந்த மேடான இருக்கிற பகுதிகளில் தான் விதைகள் போடுவோம். சுற்றி வந்து தண்ணி கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றக்காக கீரை விதை போடுற இடத்துல வந்து மேடு பண்ணி வச்சுருக்கு. விதை போடுறதுக்கு முன்னாடி இந்த மேடை வந்து சமப்படுத்துகிறோம். அப்போ தான் தண்ணி கட்டுறப்போ எல்லா பக்கமும் ஈவனாக தண்ணி பாய்ச்ச முடியும். சமமாக இல்லைன்னா ஒரு பக்கம் தண்ணி அதிகமாகவும் ஒரு பக்கம் தண்ணி கம்மியாகவும் நிற்கும். அப்போ வந்து விதை வந்து ஈவனாக நனையாது. விதை போடுறதுக்கு முன்னாடி இந்த மண்ணை நல்லா கொத்தி விட்டுக்கிறாங்க. நாங்கள் வந்து ரெண்டு விதமாக வந்து விதை போட்டு பார்த்தோம். ஒன்று இந்த மாதிரி பரவலாக தூவி விட்டு மண்ணை அப்படியே கிளறி விட்டுட்டோம். இதனால என்ன ஆச்சுன்னா நல்லா அடர்த்தியாக வந்து கீரை ஒரு இடத்துல முளைச்சிது. அதனால் வந்து வேண்டாத செடிகள் புல்லெல்லாம் வந்து நடுவில் அதிகமாக முளைக்கலை. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா விதையெல்லாம் போட்டு மறுபடியும் மண்ணை நல்லா அதை மூடுற அளவுக்கு கிளறி விட்டுட்டாங்க. இப்போ விதை போட்ட இடத்துல வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்குறோம். இப்போ நாங்கள் சின்ன இடத்துல தான் ஃபஸ்ட்டு கீரை போட்டிருந்தோம். அதனால் இந்த மாதிரி பூவாளிலே தண்ணி ஊற்றிட்டோம். வீட்டுக்கு தேவையான அளவு மட்டும் கீரை போட்டதால் வந்து கேப் விட்டு கேப் விட்டு அடுத்தடுத்த வகையான கீரைகளை போட்டோம். அப்போ தான் வந்து ஒரு வாரத்துக்கு 2 வகையான கீரைகள் நம்ம சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ நான் போட்டுட்ருக்கிறது வந்து சிகப்பு தண்டு கீரையோட விதை. ஒரு சைடு ஒரு கீரை விதையை போட்டோன்னா அடுத்த சைடு அதே மாதிரி பெட்டு செட் பண்ணிவிட்டு அடுத்த கீரை விதையை போட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பரவலாக தூவி விடாமல் ஒரு கோடு மாதிரி போட்டு ஒரு குச்சி வச்சு கோடு போட்டு அதில் விதை தூவினோம். தூவி விட்டு அதை அப்படியே வந்து மண் வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டோம். இது எப்படின்னா வரிசையாக அந்த கீரை முளைச்சி வருது. அப்போ அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா அந்த கேப்பில் விதை போடாத இடத்துல வந்து புல்லெல்லாம் முளைக்கிது. அதை அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணி விடுற மாதிரி இருக்குது. விதையெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி தான் மண் க்ளோஸ் பண்ணி விட்டோம். இது வந்து எல்லா இடத்துலையும் கீரை போட்டு முடிச்சிட்டோம் போட்ட பெட்லலாம். அதனால் தண்ணி எடுத்தே விட்டுட்டோம். பூவாளியில் ஊற்றாமல் இந்த மாதிரி தண்ணி ஃபுல்லாகவே எடுத்து விட்டுட்டோம். அந்த பாத்தியில் போய் அப்படியே அந்த பெட்டு ஈரமாகிற வரைக்கும் தண்ணி ஃபுல்லாக எடுத்து விட்டோம். ஒரு ஒரு கீரை வகைக்கேற்ப அது முளைச்சி வந்துச்சு. வெந்தயம் பார்த்திங்கன்னா 3 நாளில் முளைச்சி வந்துருச்சு. இது வந்து அரைக்கீரை, இது வந்து சிகப்பு தண்டுக்கீரை. நாங்கள் வந்து ஒரு வாரம் கழித்து ஒரு வாரம் கழித்து தான் கீரை விதையெல்லாம் போட்டோம். அதனால் அந்தந்த கேப்பில் தான் வந்து முளைச்சி வந்துச்சு. அப்பப்போ நான் வந்து முளைச்சி வந்த பிறகு தனியாக ஃபோட்டோ அந்த வீடியோ எடுத்தேன். இது வந்து புளிச்சக்கீரை செடி. இது பார்த்திங்கன்னா வேரோடு அறுக்காமல் அப்பப்போ கட் பண்ணி எடுக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் தழைஞ்சு வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா கீரை வளரும்போது பூச்சி தாக்காமல் இருக்க, புழுலாம் ஓட்டை போடாமல் இருக்கிறதுக்கு வந்து நாங்கள் பஞ்சகாவியா தெளித்தோம். இந்த பஞ்சகாவியை வந்து நாங்களே தோட்டத்தில் ரெடி பண்ணோம். அதில் என்னென்ன போட்டிருந்தோன்னா மாட்டோட கோமியம், சாணி, பால், தயிர், நெய், இது கூட வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை ஆக்சுவலாக போடணும். நாங்கள் பனம்பழம் இருக்கிறதுனால நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பனம்பழத்தை அப்படியே ஊற போட்டுட்டோம். இது ஒரு 15 நாளுக்கு நாங்கள் செட் ஆனதுக்கப்புறம் நான் எந்தெந்த செடிகளுக்கு தேவையோ அதை நாங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். இதனால் என்னென்னா பூச்சிகள் தாக்குறதும் கம்மியாச்சு. அதே நேரம் செடிகளுக்கு வந்து நல்ல சத்தாகவும் இருந்துச்சு. இந்த பஞ்சகவ்யா ரெடி பண்ணுறது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஐட்டம் போடுவாங்க. நாங்கள் இந்த 7 தான் வந்து போட்டு அது நல்லா ஊறின பிறகு அது வடிகட்டிட்டு ஸ்ப்ரே பண்ணுவோம். எந்த ஒரு கெமிக்கல்ஸும் இல்லாமல் நீங்களே வந்து வீட்டில் காய்கறியோ இந்த மாதிரி கீரை வகைகளோ உங்கள் தோட்டத்தில் இல்லைன்னா உங்கள் மாடி தோட்டத்திலே போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.